வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாப்பிக்கு அப்படின்னா, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தந்தி டிவி டிசம்பர் மாதம், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் கருத்து கணிப்பை வந்து எடுத்திருக்காங்க. அந்த முடிவுகளை இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யாரை பிரதமராக தேர்ந்தெடுக்க விரும்புகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. ராகுல் காந்தி ஆப்ஷன் ஏ, ராகுல் காந்தி அவர்களுடைய பேர் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆப்ஷன் பி நரேந்திர மோடி அவர்களுடைய பெயர் வந்து சூட்டப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. ஆப்ஷன் சி பார்த்தீங்க அப்படின்னா மற்றவை, அதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பாஜகவுடைய வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடி அப்படின்னு சொல்லிட்டு அது தீர்மானிக்கப்பட்டுருச்சு. அது எல்லாருக்கும் சின்ன குழந்தை கூட தெரியும். ஆனால் ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு இண்டி கூட்டணியில இன்னொரு முடிவு எடுக்கலை. இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே ஒவ்வொரு கட்சிகள் ஒவ்வொரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி என்ன சொல்றாங்க அப்படின்னா, முந்நூறு தொகுதியில் காங்கிரஸ் இன்னைக்கு போட்டியிட்டா நாற்பது தொகுதியில் ஜெயிக்குமா அப்படிங்கிறதே பெரிய சந்தேகம் அப்படின்னு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி மம்தா பானர்ஜி அவர்கள் குறிப்பிடுறாங்க. பாராளுமன்றத்தில் காங்கிரஸுடைய தேசிய தலைவர், காங்கிரஸுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனா கார்கே என்ன சொல்றாருன்னா, இந்த முறை பாஜகவுடைய அலையன்ஸு நானூறு தொகுதிகளை வந்து தாண்டும் அப்படின்னு ஓப்பனா பாராளுமன்றத்தில் பேசுறாரு மல்லிகார்ஜுனா கார்கே. அந்த அளவுக்கு இப்போ வந்து இண்டி கூட்டணி பெரிய வீக்காக வந்து இருக்கு. இந்த சூழல்ல இப்போ வந்து டிசம்பர் மாதத்தில் இந்த கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் எப்படி வந்திருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு அறுபத்தி ஏழு சதவீதம் பேர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வர விரும்புகிறோம் அப்படின்னு வந்து சொன்னதாகவும், இருபத்தி ஏழு சதவீதம் பேர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வர விரும்புகிறோம் அப்படின்னு இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ரிசல்ட்டை தந்தி தந்தி டிவி வெளியிட்டிருக்காங்க. இப்போ பெரிய ஒரு டிபேட் என்ன அப்படின்னா, இப்போ பாஜக அதிமுகவோட கூட்டணியில் இல்லை. இன்னைக்கு பாஜக இப்போ வரைக்கும் எந்த ஒரு பெரிய கட்சிகளோட அலையன்ஸில் கிடையாது. பாமக பாஜகவுடைய அலையன்ஸில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வரதா இல்லை வந்து அதிமுகவுடைய அலையன்ஸுக்கு போகிறதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. தேமுதிகவும் பாஜகவுடனான கூட்டணிக்கு வரதா இல்லை வந்து அதிமுகவுடனான கூட்டணிக்கு போகிறதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பத்துக்கும் மேற்பட்ட கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து திமுகவுடைய கூட்டணியில் இருக்காங்க. அதிமுகவும் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவை இப்போ முழுமையாக எதிர்க்கக்கூடிய கட்சியாக வந்து மாறியிருக்காங்க. அப்போ இப்படி இருக்கக்கூடிய கள நிலவரத்திலையும் நரேந்திர மோடிக்கு இருபத்தி ஏழு சதவீதம் பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் பிரசாந்த் கிஷோர் சொன்ன மாதிரி பதினஞ்சுக்கும் மேற்பட்ட சதவீதம் தமிழகத்தில் பாஜக இந்த மக்களவைத் தேர்தலில் ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா, அது கிட்டத்தட்ட சரியாக இருக்கும் அப்படின்னு இந்த கருத்து கணிப்பு முடிவை வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் பேர் நரேந்திர மோடிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் பேர் ராகுல் காந்தி அவர்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னு தந்தி டிவி சொல்லியிருக்காங்களே. இந்த அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் பேரை பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய கூட்டணிகள் எல்லாம், திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அவங்களே கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்டேஜுக்கு மேலே வந்து இருப்பாங்க.
அதிமுக பேலன்ஸு இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவை சேர்ந்தவர்கள் ஓட்டு போடும்போது இண்டி கூட்டணிக்கு வந்து ஓட்டு போட மாட்டாங்க. ஆனால் அவங்க இன்னைக்கு அவங்களுடைய மைண்டில் பாஜக வரக்கூடாது, பாஜகவுக்கு ஆப்போனண்டா modi வரக்கூடாது, modi க்கு எதிராக ராகுல் காந்தி வந்தால் பரவாயில்ல அப்படின்னு யோசிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழக அரசியல் காலத்தில் இவங்க வந்து annamalai யை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு modi கிட்ட அமித்ஷா கிட்ட போயிட்டு வந்து ரொம்ப டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் modi யும் அமித்ஷாவும் இல்லை கூட்டணி இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, annamalai யை மாற்ற முடியாது அப்படிங்கிற முடிவில் அவர் தெளிவாக இருந்திருக்காரு. அதனால modi க்கு எதிரான பேச்சுக்களை இப்போ அதிமுகவினர் பேச வந்து ஆரம்பிக்கிறாங்க. சி வி சண்முகம் என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழை அழிப்பதற்கு மத்திய அரசாங்கம் முயற்சிக்குது அப்படின்னு சி வி சண்முகம் அவர்கள் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து சொன்னார். அதனால பாஜகவை எதிர்க்கிறாங்க இப்போ அதிமுக. அதனால டெஃபினட்டாக modi க்கு எதிராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கலாம். அதனால தான் இந்த அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்களுக்கு போயிருக்கலாம். மற்றவை அதர்ஸ் கேட்டகரியில் நாலு பர்சன்டேஜ். இந்த அதர்ஸ் நாலு பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழராக இருக்கலாம். ஏன்னா நாம் தமிழர் மட்டும்தான் modi யும் இல்லை, இந்த பக்கத்து யாரு ராகுல் காந்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தான் அதிபர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த நாலு பர்சன்டேஜ் வந்து நாம் தமிழராக இருக்கலாம். அப்போ இந்த தந்தி டிவி கருத்து கணிப்பை வச்சு ஒரு விஷயம் கிளியர் ஆகுது, தமிழகத்தில் எந்த திராவிட கட்சிகளோட கூட்டணியில் இல்லாமையே modi க்கு இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் ஆதரவு கிடைக்குது அப்படின்னா பாஜக தமிழகத்தில் ஏழு முகத்தில் இருக்கு, பாஜகவுடைய கிராஃப் வளர்ச்சியில் இருக்கு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகுது. ராகுல் காந்திக்கு அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் அப்படின்னா திராவிட கட்சிகள் ஒன்றாக வந்து சேர்ந்துட்டாங்க. பாஜக வரக்கூடாது, modi வரக்கூடாது அப்படிங்கிறதுல திராவிட கட்சிகள் இப்போ உறுதியாக இருக்காங்க அப்படிங்கிறத இந்த கருத்து கணிப்பு முடிவை வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. தந்தி டிவி உடைய இந்த கருத்து கணிப்பு முடிவு குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாஜகவினர் தந்தி டிவியே திராவிட கட்சிகளுக்கு ஆதரவான ஒரு மீடியா தான், திராவிட கட்சிகளுக்கு ஜால்ரா போடுற மீடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அதனால தந்தி டிவியுடைய இந்த நம்பர்ஸ் எல்லாம் வச்சு நம்மளாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறது நிறைய பாஜகவினருடைய கருத்தாக இருக்கு. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.